இதில் வந்து அந்த ஓர பரங்களை சரியாக முளையாத இடத்துல நாற்று நம்ம விட்டு வச்சிருந்த நாற்றை எடுத்து நட்டுருக்கோம். ஸோ ஆல்ரெடி அது முளைச்ச நாற்று, இது தனியாக விட்டு நட்டுருக்கோம். ஸோ இது எப்படி ஃபில் ஆகுதுன்னு பார்க்கலாம். பஞ்சகாவியம் என்ன அடிக்க போகிறோம் நீங்கள்?
பஞ்சகாவியம்.
பஞ்சகாவியம் அடிக்க போகிறோம்.
பஞ்சகாவியங்கிறது மாட்டினுடைய பால், தயிர், நெய், கோமியம், சாணம் இது ஐந்தையும் பயன்படுத்தி தயாரிக்கக்கூடிய ஒரு இயற்கை இடுபொருள். இது பயிர்களுக்கு பல்வேறு பலன்களை கொடுக்குது. நம்மாழ்வார் இதை பரிந்துரைக்கிறார். நாம களை மருந்து அடித்து விட்ட பிறகு அந்த புல்லெல்லாம் அழுகி அப்படியே இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அந்த புல்லுகளெல்லாம் காலால மிதிச்சு மண்ணிலே அழுத்தி விடும்போது அதனுடைய சத்து தழை சத்தா இந்த நிலத்துக்கே பயன்படுதுன்னு சொல்றாங்கன்னு ஆல்ரெடி போன வீடியோல சொல்லியிருந்தேன். இதை தான் செஞ்சோம். இப்போ மீதி இருக்கிற புல்லெல்லாம் மெரிச்சு விட்ட பிறகு இந்த பயிர்களுக்கு இடையில இவ்வளோ இடைவெளிகள் இருக்கு. அதாவது ஒரு பயிருக்கும் இன்னொரு பயிருக்குமான இடைவெளி அதிகமாக இருக்கு. இந்த பயிர்களுக்கு இடையில இடம் இருக்கும்போது அதிகமான தூர் கட்டுறதுக்கான தேவையான ஸ்பேஸும் வெளிச்சமும் காற்றும் கிடைக்கிறதுனால ஒரு நெல்மணிலிருந்து அதிகமான தூறுகள் வெடிக்குது. இதை பின்னாடி வர வீடியோல நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களான உயிர் உரங்களையும் நீர் பாசுறதும் நீர்ல பல்வேறு இயற்கை இடுபொருள்களை கலந்து கொடுக்கறதுமாக நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம். இதன் தொடர்ச்சியா இந்த பயிர்கள் நன்றாக வளர்ந்து நிற்பதை எங்களால் பார்க்க முடிஞ்சுது. பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுப்பது போலவே அதை தாக்கக்கூடிய பூச்சிகளை விரட்ட வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. இதுக்கு ரசாயனத்துல பூச்சிக்கொல்லின்னு மருந்துகள் இருக்கு. அது நம்ம பயிரை தாக்கக்கூடிய பூச்சிகளை கொல்லுது. ஆனா இயற்கை விவசாயத்துல பூச்சி வெரைட்டி அப்படிங்கிற ஒரு கஷாயம் தான் பயன்படுத்துறோம். பல்வேறு இலைகளை ஊற வச்சு அதிலிருந்து எடுக்கப்படுற சாறிலிருந்து இந்த பூச்சி விரட்டி நாம தயாரிக்கிறோம். இதன் மூலம் நம்ம பயிரை தாக்குற பூச்சிகளை நம்ம விரட்டி தான் விடுறோம், கொல்லலை. அதனால நம்மளுடைய உணவுல தேவையற்ற விஷத்தன்மைகளை சேர்க்கறதுல இருந்து நாம நம்மளை பாதுகாத்துக்கிறோம்.
அதாவது பத்து லிட்டர் டேங்குக்கு நூறு எம்எல் கலந்துக்கிறீங்க. நூறு எம்எல் இஎம் கரைசல், நூறு எம்எல் மீன் அமிலம், நூறு எம்எல் பழரசம். கரெக்டா?
பயிர்கள் வளர வளர அதற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை நாம் வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை ரெண்டு நாளுக்கு மூணு நாளுக்கு ஒரு இடைவெளிக்குள்ளாக வெவ்வேறு ஊட்டச்சத்துக்களை நாம் பயிர்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வர தேவை இருக்குது. இதை வந்து ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாகவும் செய்யலாம், இல்லை தண்ணீர் பாய்ச்சி விடும்போது அதனுடைய வேர்களுக்கு போய் சேர்ற மாதிரியும் இந்த ஊட்டச்சத்துக்களை நாம் கொடுக்கலாம். சில சமயங்களில் பயிரில் குறைபாடு ஏற்படுது. உதாரணத்துக்கு இப்போ இந்த நெல்மணிகளில் கருப்பு கருப்பாக நெல்மணிகள் இருக்கிறதுக்கு காரணம் மணிக்குள்ள தேவையான சத்து பத்தாததுனால வெறும் தோல் மட்டுமே இரு இருக்குது. அதை சரி செய்யறதுக்கு சில உயிர் உரங்களை கொடுக்க சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணாங்க. இந்த உயிர் உரங்களை தான் நாம் இப்போ செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்கோம்.
பஞ்சகாவியமும் நாட்டு சர்க்கரையும் கலந்துருக்கியா?
வேர் வழியாக பல நோய் கிருமிகள் நம்மளுடைய பயிரை தாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை தடுக்கிறதுக்கும் தனியாக பல்வேறு உயிர் உரங்கள் இருக்கு. அந்த உயிர் உரங்களை நாம நீர் வழியாக, அதாவது வேரின் வழியாக செடிகளுக்கு கொடுத்தது மூலமா அந்த தாக்குதல்ல இருந்து நம்ம இயற்கையாகவே நம்மளுடைய பயிரை காப்பாற்ற முடியுது. நாங்க பயிரிட்ட இந்த காலத்துல மழை நன்றாக பெஞ்சதுனால எங்களுடைய கிணறுகள் எல்லாம் நிரம்பி வழிஞ்சுது. அப்ப இயற்கையாகவே அமைஞ்ச ஒரு நீச்சல் குளத்துல குளியல் போடுற மாதிரி ஓய்வு நேரங்களில் குளியலை போட்டு இந்த இயற்கையையும் விவசாய காலங்களையும் கிராம வாழ்க்கையும் சந்தோஷமா அனுபவிச்சுட்டு வந்தோம்.
வேர்க்கடலை புண்ணாக்கு, மல்லாட்டை புண்ணாக்கு, இழுப்ப புண்ணாக்கு, வெந்தயம் கரிசல், மீன் அமிலம். என்ன பண்றீங்க?
முடிஞ்சிச்சு பாப்பா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டைலூட் ஆயிடுச்சு. நானா புண்ணாக்கு.
ம் ம்
ரசாயன உரங்களை பயன்படுத்தாம இயற்கை இடுபொருட்களையும் இயற்கை ஊட்டச்சத்துக்களையும் மட்டுமே பயன்படுத்தி நாம நம்ம நெற்பயிரை பயிரிட்டு வரோம். இந்த பயிர்கள் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வர்றதை பார்க்கறது மாதிரியான ஒரு சந்தோஷம் வேற எந்த இடத்துலையும் கிடைக்கலங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். அதே போல நாம ட்ரம் வீடர் மூலமா இடைவெளி விட்டு இந்த நெல்மணிகளை விதைச்சதுனால இடைவெளி ஒரு பயிருக்கும் இன்னொரு பயிருக்கான இடைவெளி அதிகமா இருப்பதனால அதிகபட்சமான தூர்கள் வரும்னு நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன். அதை தான் நம்ம இப்ப பார்க்கிறோம்.
இது ஒரு புந்து. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஆறு.
முப்பத்தாறு இதுல.
ம்.
இதுவரை ஒரு நூறு நூற்றி மூன்று நாட்களுக்கு ஆகியிருக்கு. இன்னும் மீதம் இன்னும் நாற்பது நாட்கள் போல இருக்கு. அதை பற்றியான தகவல்களை அடுத்த வீடியோவில் போடுறேன். ரொம்ப நன்றி.